அளவுல இல்லைன்னு சொல்றதுக்கும் ஒரு வாதம் இருக்குது. சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு லைக் அள்ளி தெளிக்கிறாங்கன்னு என்னனாலும் எழுதக்கூடாது.
அததான் வச்சேன். சரி, நீங்க எங்க இருக்கீங்க சோசியல் மீடியால இல்லாம?
யாரு போடுறா? நானும் நானும் வலைதள தொலைக்காட்சி தான்.
அப்புறம் என்ன?
சரி,
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
அதுன்னு பார்ப்போமே.
உங்களை உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள்ன்றாங்க.
அதைத்தான் நான் ஆட்சியாளர்களை பார்த்து சொல்றேன், உங்களை திருத்திக் கொள்ளுங்கள்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எங்களை சிறையில் அடைப்பதனால், எங்களுடைய குரல்களை எல்லாம் நீங்கள் அடக்கி விட்டு விடுவதனால் நீங்கள் உங்களுடைய நிர்வாக கையாலாகாத்தனத்தை நீங்கள் மூடி மறைக்க முடியாது அப்படின்றத நானும் சொல்றேன்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா? கிஷோர் திமுகவை என்றைக்குமே பாராட்டியதில்லை, சரிங்களா?
ஆமா, எப்படி பாராட்ட முடியும்?
என்னைக்குமே நீங்க பாராட்டினது இல்ல.
ஆமா, அசிங்கம்னா நாரும், அதை போய் நான் இல்லை இல்லை மணக்குதுன்னு சொல்ல முடியுமா என்ன?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இல்ல, நீங்க எதுவுமே திட்டிட்டு தாங்க இருப்பீங்க. திட்டுறதுக்கு ஒரு லெவல். நீங்க நிறைய எழுதியிருக்கீங்க, நிறைய பேசியிருக்கீங்க. அந்த வார்த்தை கொஞ்சம் ரொம்ப எல்லை மீற ஒரு மாண்புமிகு முதலமைச்சருங்க, இந்த நாட்டின் முதல்
இல்லை இல்லைங்க,
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
அமைச்சர் அவரு.
அதைத்தான் நானும் சொல்றேங்க. அவரை தான் திட்டினன்ற அனுமானத்துக்கு நீங்க எப்படி வரீங்க? அப்போ உங்களுக்கு புரியுது,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவர் தான் இதை இதற்கான காரணகர்த்தா நீங்க முடிவுக்கு வரீங்க. அப்போ உங்களை தான் கூண்டில் ஏற்றணும், என்ன கிடையாது. சரியா? ஏன்னா உங்க வரலாறு அப்படி. கருணாநிதி கைது செய்யப்பட்டு அந்த ஐயோ கொள்றாங்களே நடந்தது இல்லை. அன்னைக்கு யாராவது ஸ்டாலினை பார்த்தீங்களா வளாகத்துக்கு வெளியில?
ஸ்டாலின் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகள், அவர் வெளியே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை பின்னாடி செஞ்சிருந்தார் அவரு.
அப்போ என்ன ஏற்பாடு பண்ணாரு? என்ன ஏற்பாடு பண்ணாரு அவரு? தலைமறைவா ஆனாரு. சரியா?
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதுல.
இவராவது ஐயோ கொள்றாங்களேன்னு சவுண்டு இவர் கொடுக்கலனாலும் பின்னாடியிலேருந்து தயாநிதி மாறனாவது கொடுத்தாரு, இவருக்கு பின்னணி இசை. சரியா? ஆனா ஸ்டாலின் அப்சாண்டு. திமுக ஆட்சியில் இருக்காங்க. என்ன, திமுக ஒரு கேவலமான கட்சி. இந்த ஆட்சியாளர்கள் ஒரு கேவலமான ஆட்சியை நடத்துகிறார்கள்.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை.
இல்லை, நான் வந்து ஏதாவது பால் டாயில குடிச்சிட்டு ஏதாவது ஒரு நடிகைக்கு டார்ச்சர் கொடுத்தேன்னு என்ன ஜெயிலில் போட்டிருக்காங்களா?
Please stop. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நிறுத்துங்க.
இதெல்லாம் இல்லைல்ல.
இதெல்லாம் இன்னும் இன்னும் இன்னும்
அதைத்தான் நானும் சொல்றேன், இதெல்லாம் இல்லைல்ல.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
இன்னும் நீங்க வந்து உங்களை உங்க இதுல இருந்து ஒரு பாடம் கத்துக்கோங்க கிஷோர்.
நான் வந்து வெள்ளம் குறித்து வெள்ளம் குறித்து என்னுடைய விமர்சனத்தை வைத்ததை அவர்கள் அவர்களை நோக்கி சொன்னதாக புரிந்து கொண்டு அவர்கள் ஒரு புகாரை கொடுத்து அதில் என்னை சிறையில் வைக்கிறார்கள்.
அது.
இவ்வளவுதான். சரியா?
மானங்கட்ட அரசுங்க. நானா சொல்றேன், தமிழ்நாடே சொல்லுது. துண்டு சீட்டு கூட படிக்க தெரியாத ஒரு நாதாரி.
இங்கிலீஷே தெரியாத ஒரு அமைச்சர், எழுத படிக்க தெரியாதவன் கல்வி அமைச்சர்.
நான் ஒன்றும் கொலை குத்தம் பண்ணில்ல. அப்படியான பரப்புரைகளை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த குத்தமும் செய்யல. கொலை குத்தம் பண்ணவனே வெளியில அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் வெள்ளையும் சொல்லையுமா.
எந்த பயனும் இல்லை.
சரியா?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நான் செய்யாத குற்றத்துக்கு நான் ஏன் போய் பதுங்க போறேன்?
ஒவ்வொரு முறை சிறைக்கு போயிட்டு வந்தும் நான் தப்பு பண்ணல, இவங்க என்னை பழி வாங்கிட்டாங்க, இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க போறீங்களா எப்படி?
ஆமா, சிறைக்கு போனவன் சிறைக்கு போனவன்லாம் தவறு செஞ்சு தான் போனான்னு அர்த்தம் என்ன?
சரி, ஏ- ஏதோ ஒரு பாடம் எது அப்படி இல்லைங்க, எனக்கு தெரியுங்க.
அப்புறம் ம்
பட்
உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்கள் தான் பெரிய அறிஞர்களை பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கள்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள.
நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்ல, இதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க?
என்ன, நான் ரொம்ப சிம்பிள் பாடம் கற்றுக்கிட்டேன்.
ஆ.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா, கோட்டான கோட்டி.
ஆ.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இவர்களாகவே ஒரு சாதாரணமாக நடந்து போகிறவனை கூட பெரிய ஆளாக்குவது, அவர்களை வந்து மக்கள் கடைக்கோடி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றத கச்சிதமாக செய்யக்கூடிய தற்கூரிகள் தான் திமுகவினர்.
ம்.
தற்கூரிகள் தான் திமுகவினர்.
டேய் டீசெண்டா போ.
தற்கூரிகள் தான் திமுகவினர்.
தமிழ்நாட்டுல வந்து எழுத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது. என்னமோ நீங்க ஏதோ இந்த திமுக ஆட்சியில மட்டும்தான் இதெல்லாம் இல்லாத மாதிரி ஒரு கட்டமைப்பை ஒரு பில்ட் பண்றீங்களே.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா.
இந்த சுதந்திரம் எல்லாம் இருக்க வேண்டியது இருக்கிறது. யார் யாருக்கு இருக்கிறது அப்படின்றத இங்க நீங்க ஒண்ணும் இல்லைங்க. நீங்க இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து இப்படி பேசி விட்டார்கள் என்று நம்ம மாதேஷ் வந்து இப்படி அறச்சீற்றம் எல்லாம் பண்றீங்க இல்லையா?
உங்களுக்கும் முதலமைச்சர்.
உங்களுடைய
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது? இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு.
அதுதான் சொல்றேன், எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சரும்.
ம்.
அவரை டெட் பாடின்னு சொல்லலையா இந்த உதயநிதி? வாயை மூட்டு தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க நீங்க.
வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
ஏன் இதே மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இவங்களுடைய இது நான் நிறைய மேடையில சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஏன்னா மக்களுக்கு தெரிய வேண்டும் எவ்வளவு அசிங்கம் பிடித்தவர்கள் இவர்கள் என்று தெரிய வேண்டும் மக்களுக்கு என்பதனால திரும்ப திரும்ப நான் சொல்றேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
கோவில் லெனின் இருக்கார் இல்லையா, பொறுப்பாசிரியர். அவர் என்ன பண்றாரு? பேசுறாரு. ஒரு திமுகவுடைய இளைஞர் அணி கூட்டத்துல பேசுறாரு. முதல் வரிசையில உதயநிதி உட்கார்ந்திருக்காரு. என்ன பேசுறாரு?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
செல்வி ஜெயலலிதா உடைய பாட்டி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பொழுதே அவருக்கு என்ன வயது இருக்கும்? அறுபத்தி ஏழு வயது இருக்குமா?
அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஏழு. ம்.
அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வயது இருக்குமா?
ம்.
அவரே ஒரு பாட்டி வயது. என்ன
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்பிட்டு போலும் பேசாம இருந்துவிட்டு நாளைக்கு சாவ போற கலைய போட்டு தள்ளுற வெக்கமா உனக்கெல்லாம்?
அவருடைய பாட்டிக்கும் மைசூர் மகாராஜாக்கும் என்ன தொடர்புன்னு பேசுறார்.
இதை கை தட்டி சிரிக்கிறார் யாரு? உதயநிதி. நான் கேட்கிறேன், உதயநிதி பாட்டி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க நான் பேசட்டுமா?
ஐயா வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
அப்போ வழக்கு பாயும் இல்ல? அப்போ அங்க ஒருதலை பட்சமாக தான் நீங்க நடந்துக்கிறீங்க. ஒரு மறைந்த ஒரு முதலமைச்சருடைய பாட்டியோடைய உறவுக்காரர் யார் யாரோட உறவில் இருந்தார் என்று நீங்கள் பேச முடியும் என்றால் வாங்க பேசுவோம், நானும் பேசுறேன்.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஏத்துப்பீங்களா? அப்ப இங்க ஒருதலை பட்சமாகத்தான் இந்த சட்டம் பாய்கிறது என்பதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
உறுதி உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அண்ணா மீது ஆணையாக. போதுமா?
இப்படி அசிங்கம் பிடித்த நபர்களாகத்தான் இவர்கள் இருக்க. இவர்களுக்கு என்ன தர தராதரம் தகுதி இருக்கு? இதுதான் நான் கேட்கிறேன்.
இந்த கேள்வி நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
தொடர்ந்து திமுகவினர் இதை செய்கிறார்கள். அப்போ அதுக்கெல்லாம் யாருமே அறச்சீற்றமே படுவதில்லையே, ஏன்?
இல்ல, அதெல்லாம் கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறீங்கன்னா எப்படி மென்மையா கண்டிக்கிறீங்க?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன்னா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா, ஸ்டாலின் தான் வருவாரு, விடியல் தர போறாருன்னு பாடிட்டு ஸ்டாலினுக்கே விடிஞ்சா பயமா இருக்குன்னு அழற நிலைமையில தான் இங்க இருக்கு.
யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன்.
சரியா? ஒரு முதலமைச்சரை விசும்பி அழுகிறார். உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர் யாருன்னா,
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
முதலமைச்சரை பற்றி பேசிவிட்டார் என்று நீங்களாக புரிந்து கொண்டு பேசக்கூடிய நான் இல்ல, முதலமைச்சரை தூங்க விடாமல் செய்கிறீர்களேன்ட்டு இந்த திமுக அயோக்கியர்களை தூக்கி சிறையில் வையுங்கள்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே. சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.